ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? anitha ashwath YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு புது ரெசிபி பண்ணுறேன். என்னென்னா அரைநெல்லிக்காயில் ஊறுகாய் பண்ணுறது தான். நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நான் எப்படி பண்ணுறேன்றத வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நான் முதல்ல அந்த அரைநெல்லிக்காவை நல்லா கழுவி அதை வந்து கொஞ்ச நேரம் அப்படியே உலர்த்திட்டு அதை வந்து இட்லி குக்கரில் நல்லா அவிச்சு எடுத்துட்டேன். அவிச்சு எடுத்ததுக்கு அதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து அதுக்கப்புறம் இந்த வேக வச்ச அரைநெல்லிக்காயை போட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உங்களுக்கு மிளகாத்தூள், காரம் நிறைய தேவைப்பட்டதுன்னா நிறைய சேர்த்துக்கோங்க. இல்லை அளவாக தான் நீங்கள் காரம் சாப்பிடுவீங்கன்னா அளவாக சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலி நம்ம வந்து இது ஊறுகான்றதுனால தே கொஞ்சம் திட்டமாக போட்டாலே வந்து நல்லாயிருக்கும். இது ஆல்ரெடி புளிப்பு சுவை இருக்கிறதுனால நம்ம கடித்து சாப்பிடும் பொழுது நமக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிங்க, அது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சில பேர் வந்து தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றி தாளிக்கிறாங்க. பட் எனக்கு வந்து நல்லெண்ணெய் தான் பிடிக்கும். அதனால நான் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எது விருப்பமோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம், கடுகு இது ரெண்டையும் கடாயில், ஈரம் இல்லாத கடாயில் வறுத்து அதை வந்து பொடி பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி கல்லில் போட்டு இடிச்சுக்கிட்டாலும் சரி. நான் கல்லில் போட்டு நல்லா இடித்து பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இதை அது கூட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் வே இன்னும் கூட நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறதுனா ஊற்றிக்கலாம். ஏன்னா எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ நீங்கள் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளார தான் ஆகும். இது ரொம்ப குக்காக பண்ணிடலாம். இது வந்து பெரிய விஷயமே இல்லை, ரொம்ப ஈஸியான இது. பட் அந்த பதம் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் வந்து முழு நெல்லிக்காய் தான் வந்து சாப்பிட்ருக்கேன். அரை நெல்லிக்காய் பெருசாக வந்து சாப்பிட்டது கிடையாது. அதுவும் முழு நெல்லிக்காவே பார்த்திங்கன்னா அது உப்பு, மிள மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம ஸ்கூல் விட்டு வரும்போது தொட்டு தொட்டு சாப்பிடுவோம் தெரியுமா? மாங்காய், நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து ரெண்டு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கெலாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். பட் இப்போல்லாம் அது மறந்தே போச்சுங்க சொல்லப்போனால். இப்போ இருக்கிற பசங்களும் அதை பண்ணுறது இல்லையா, நமக்கும் தெரியறதில்ல. என்னைக்காவது வந்து பார்க்குக்கு போனாலோ இல்லை அந்த டி நகர் பக்கம் போனாலோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஓரத்தில் யாராவது விற்றுட்ருப்பாங்க. அப்போ பார்க்குறதோடு சரி, வாங்கி கூட சாப்பிட்றது கிடையாது. அதுக்கெலாம் அங்கே முதல்ல எங்கெங்க டைம் இருக்குது.
அங்கே தான் கூட்டம் கும்பலாக இருக்கும். அப்படியே தள்ளிட்டு போவாங்க, அப்படியே தள்ளிட்டு வருவாங்க. அதனால வந்து அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ற பழக்கமே போயிடுச்சுங்க. சரி ஓகே, இன்னைக்கு வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம், அவங்க பொண்ணுக்கு பர்த்டேன்னு சொல்லி. ஸோ அவங்க ஊர்ல இருந்து அரைநெல்லிக்காய் சீசன் சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாங்க. எனக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து என் ஹஸ்பண்ட் உடனே ஊறுகாய் பண்ணு அப்படின்ட்டாரு. சரி ஓகே, கேட்குறாங்க பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே பண்ணுறதும் நல்லதில்லை சரின்னு உட்காந்து அவருக்கு தேவையானதுன்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதை நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா வந்து நல்லா ஆற வச்சிடுங்க. ஆற வச்சு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு தடவை கூட தாளிக்கலாம். ஆக்சுவலாக நான் எப்பயுமே ரெண்டு தடவை தாளிப்பேன் ஊறுகாயை. ஏன்னா கடைசியில் நான் தாளிக்கும் போது பட்டை மிளகா போட்டு தாளிப்பேன். தாளித்து கொஞ்சம் நல்லா எண்ணெய் பதத்தோடு ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் ரொம்ப எண்ணெய் ஊற்றலை. ரெண்டாவது தடவை தாளித்தாலும் லைட்டாக தான் தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அது ஆறுது. ஸோ ஆறி முடித்தோடனே நான் அதை வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் உங்கள் ஸ்கூல் டைமில் இல்லை காலேஜ் போன டைம்லலாம் இந்த மாதிரி நெல்லிக்காய், மாங்காய் இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? கீழே கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது ஆறுறதுக்குள்ளே இடையில சரி வா வாஷ் பண்ணி முடிக்கக்கூடிய அந்த பாத்திரங்களெல்லாம் முடிச்சிடலாம். ஏன்னா அந்த பாத்திரங்களெல்லாம் கடந்தா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார கூட மனசு வர மாட்டேங்குது. முதல்ல அதை க்ளீன் பண்ணிட்டு மறு வேலை பார்க்கணும், க்ளீன் பண்ணிட்டு மறு வேலை பார்க்கணும். ஏதோ பின்னாடி யாரோ மண்டையில வந்து புறமண்டையில ஒரு குச்சி வச்சு அடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு. அதனால சரி எதுக்கு இந்த ஃபீலுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஃபோனையும் நோண்ட முடியாது, எதையும் பார்க்க முடியாது. அதனால வேலையை முடிச்சுட்டு போய் உட்காந்தா அப்போ கிடைக்கும் பாருங்க ஒரு ரிலாக்ஸு. அந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஸோ அதனால ஒரு ஒரு என்ன பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன். இனிமே நம்மளோட கடமையை நம்ம முடிச்சுட்டு ரொம்ப ஈஸி இல்லைங்க. அவ்வளோதான், நம்ம வேலையை நம்ம முடிச்சுட்டா நமக்கு ரொம்ப ஹாப்பியும் கூட இல்லை. அப்பதான் நமக்கு அடுத்த வேலைன்றது யோசிக்க தோணும், வேற எதையாவது ஒன்று திங்க் பண்ண தோணும். இல்லைன்னா மண்டை அதுக்குள்ளேயே லாக் ஆயிக்குதுங்க. அப்பாடா, ஒரு வழியாக விளக்கி முடிச்சு இப்போ கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கழுவி முடிச்சுட்டு.
இந்த நெல்லிக்காய் ஊறுகாயை வேறு என்ன விதமாலாம் நீங்கள்லாம் பண்ணுவீங்க? உங்களோட ரெசிபி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அந்த மெத்தட்லேயும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். புதுசாக கற்றுப்போம். விதவிதமாக செஞ்சு விதவிதமாக சாப்பிடணும், அப்போ ரொம்ப நல்லா இருக்கும்ல. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து, ஆக்சுவலி நான் நினப்பேன், என் ஹஸ்பண்ட் என்னை திட்டிகிட்டே இருப்பார், இந்த மாதிரி ஒரு சொம்பை அப்படியே எடுத்து கவுக்காதம்மா, என்னம்மா டேமாம்மா நீ அப்படின்வாரு. எனக்கு என்ன செய்யறது, நம்ம வேலை பார்த்துட்டு வந்து டயர்டில் அப்படியே ஒரு சொம்பை குடிச்சாதான் கொஞ்சம் ஆத்ம திருப்தி கிடைக்குது. இன்னைக்கு இந்த காலான்ற இது வந்து இந்த வைப்ஸ் வந்து வாங்கினேன். ஆக்சுவலி இந்த அடுப்பு அடுப்பு மேடையெல்லாம் துடைக்கிறதுக்காக நான் எப்பயுமே கிளாத் தான் யூஸ் பண்ணுவேன். சரி கிளாத்தும் இருக்கட்டும் இதுவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நான் இதெல்லாம் யூஸ் பண்ணது கிடையாது, ஃபஸ்ட் டைம் தான் யூஸ் பண்ணுறேன். ஓகே, காலையில் தான் அடுப்பு க்ளீன் பண்ணேன். சரி இருந்தாலும் இப்போ தாளித்து அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஒட்டியிருந்தது, அதெல்லாம் இதில் க்ளீன் பண்ணி எடுத்தால் பரவாயில்ல, நல்லா அந்த தண்ணியை வந்து டிப் பண்ணி எடுத்துருது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. நீங்கள் வேறு என்ன மாதிரிலாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்க, அதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதையும் நான் வந்து தேவைப்பட்ட யூஸ் பண்ணிக்கிறேன். என் பையன் தூங்கிட்டு இருக்கான், அந்த நேரத்தில் தான் இந்த வேலைகள்லாம் நடக்குது. எல்லா அம்மாக்களுக்கும் இருக்கக்கூடிய அதே கஷ்டம்தான். நான் ஒன்றும் புதுசாக அனுபவிக்கவில்லை. பரவாயில்லை, இதுவும் நல்லா தான் இருக்கு. வாழ்க்கையில எல்லாத்தையும் கடந்து தானேங்க வரணும். கரெக்டு தான். ம் ஊறுகாய் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.